ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களை நான் அனுபவிக்காமல் இந்த உலகத்தை விட்டு நான் போகக்கூடாதுங்க. அவர் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்யாமல் இந்த உலகத்தை விட்டு நாம் போகக்கூடாது என்று நாம் ஒரு தீர்மானம் எடுப்போம். அருமையானவர்களே, அநேக ஜாதிகளுக்கு அநேக தேசங்களுக்கு நான் கடன் கொடுக்காமல் இந்த உலகத்தை விட்டு நான் போக மாட்டேன் என்று நீங்க எப்பொழுது தீர்மானிக்க போகிறீர்கள்? தேவன் நமக்கு கிருபையாக கொடுத்த அவருடைய ஞானத்தின் ஆழங்கள் ஆயிரம் என்கிற தலைப்பிலே ஐந்தாவது செய்தி, அவர் அருளும் நித்திய விருந்து. ஹல்லேலூயா. நாம ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு பெரிய விருந்து சாப்பிட போறோம். ஹல்லேலூயா. ஆமென். Thank you Lord for your goodness. பாருங்க, மன ரம்மியம் ஒரு நாள் ரெண்டு நாள் தேவன் வைக்கவில்லை, வாழ்நாளெல்லாம் வைத்திருக்கிறார். வாழ்நாளெல்லாம் விருந்து. சொல்லுங்க, வாழ்நாளெல்லாம் விருந்து. ஹல்லேலூயா. ஓ thank you Lord. விருந்து என்னதுங்க? விருந்துங்கிற நினைத்தாலே என்ன செய்யறது? உள்ளத்துக்குள்ள ஒரு சந்தோஷம், ஒரு குதூகலம், ஒரு கண் என்னது, ஒரு கொண்டாட்டம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு பரவசமான வாழ்க்கைக்கு தான் தேவன் உங்களை என்னோடு இணைத்திருக்கிறார். அருமையானவர்களே, ஒரு வசனத்தை வாசிப்போமா? இந்த நித்திய விருந்தை பற்றி முக்கியமான ஒரு நிஜத்தை ஞானியாகிய சாலமோன் சொல்லுகிறான். Fifteen fifteen of the book of Proverbs. சிறுமைப்பட்டவனுடைய நாட்களெல்லாம் தீங்குள்ளவைகள், மனரம்மியமோ நித்திய விருந்து. இன்னைக்கு தலைப்பு என்ன? அவர் அருளும் நித்திய விருந்து எங்கே ஆரம்பிக்கிறது என்றால் உங்கள் மனதிலே தான் துவங்குகிறது. வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ட்ரூத்துங்க. மனரம்மியம், மனரம்மியமோ நித்திய விருந்து. அப்படி என்றால் என்ன அர்த்தம் என்றால், நீங்கள் கர்த்தர் நல்லவர் என்று அனுதினமும் ருசி பார்க்க முடியும், ருசி பார்க்க வேண்டும். அப்படி ருசி பார்க்கும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு ஜாய், ஒரு பீஸ், ஒரு ரெஸ்ட், ஒரு எந்து. தாவீது சொன்னா பாருங்க, ஆண்டவர் எதுனாலும் நான் இழந்துடுறேன், ஆனா உற்சாகமான ஆவியை நான் இழக்க தயாராக இல்லை. ஆமென். கோலியாத்து வந்தாலும் நான் உற்சாகமாக தான் இருப்பேன். ஹல்லேலூயா. Oh what a loving daddy we have. பாருங்கள், நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்து அவருடைய சந்தோஷத்தையும் அவருடைய சமாதானத்தையும் உங்களுக்கு தந்து விட்டு தான் இந்த உலகத்தை விட்டு போயிருக்கிறார். பல முறை வாசித்திருக்கோம். யோவான் பதினாலுல என்ன சொல்றாரு? என்னுடைய சமாதானத்தையே நான் வைத்து விட்டு போகிறேன், அது உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல. என்னுடைய சமாதானத்தை என்ஜாய் பண்ணா நீ சிங்கக்கெபிக்குள்ளேயும் மனரம்மியமாயிருப்பாய், சீறுகிற நெருப்புக்குள்ளேயும் மனரம்மியமாயிருப்பாய்.
சிறைச்சாலைக்குள்ளேயும் மனரம்யமாக இருப்பான், அங்கே விருந்து சாப்பிடுவான். அப்படி வச்சுக்கணும். நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்தீர்கள் என்றால் எல்லா சிக்கல்களிலும் அந்த நித்திய விருந்தை அனுபவிப்பீர்கள். அந்த சூழ்நிலை தலை நேராக மாறுமே அருமையானவர்களே. அதுதானே பைபிள் முழுசும் நிறைஞ்சிருக்கு. ஒரு பாடல் உண்டுல்ல, சிரித்து வாழ வேண்டும் பிறர் சிரிக்க வாழக்கூடாதுல்ல. அப்படின்னா என்ன பொருள்? எந்த சூழ்நிலையும் நீங்கள் சிரிச்சுட்டே வாழலாம், யாரை போல. அதான் பைபிள்ல இருந்து தான் நமக்கு பாடங்க. எவ்வளவு ஒரு குதூகலமாக மனரம்யமாக இருந்தால் சிறைச்சாலைக்குள்ள பாட்டு பாடி ஆட முடியும். டஞ்சன் லைட்டு கிடையாது, பூச்சி புழு கட்டி வேற வச்சிருக்கா, காயம் கைகாலெல்லாம் உடச்சி கட்டியாச்சு. அந்த காயங்களெல்லாம் எப்படி ஆறிற்று அருமையானவர்களே? மனரம்யம் ரொம்ப முக்கியமான ட்ரூத் ஆண்டவர் உங்களோடு பேசி கொண்டு இருக்கிறார் அருமையானவர்களே. ஆமாம், இதற்காக தான் அவருடைய சந்தோஷத்தை தந்தார். அது என்ன சந்தோஷம்? நிலையான சந்தோஷம், பொங்கி வழிகிற நிறைவான சந்தோஷத்தை உங்களுக்கு தந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து அனுபவித்த சந்தோஷம். என்னுடைய சமாதானம், என்னுடைய சந்தோஷத்தை உங்களுக்கு தர்றேன். அது எப்படி இருக்கும்? கான்ஸ்டண்ட்டாக இருக்கும், இட்டர்னலாக இருக்கும். ஓஹோ, what a loving daddy. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் சூழ்நிலையின் அடிப்படையில் அல்ல, உங்க சமாதானத்தை எந்த சூழ்நிலையும் திருட முடியாது. எப்பொழுது என்றால் நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் உங்கள் மனதில் எப்பொழுதும் அந்த பப்ளிங் ஜாய் இருக்கும். ஒரு துர்ச்செய்தி வருது, உங்கள் மனசில் என்னதான் இருக்கும்? அந்த ஜாயை எடுத்து போடவே முடியாது. ஏனென்றால் அவர் அனுபவித்த சந்தோஷம், அவர் அனுபவித்த சமாதானம். அருமையானவர்களே, thank you Lord, what a loving daddy. இன்னொரு சீக்ரெட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அந்த மன ரம்யத்தை நித்திய விருந்தாக தினந்தோறும் அனுபவிப்பீர்கள் என்றால் நீங்கள் இப்பொழுது இருக்கிற சிக்கலிருந்து நீங்கள் சீக்கிரத்தில் வெளியே வந்து விடுவீர்கள் என்பது மாத்திரமல்ல, திரும்ப இப்படிப்பட்ட சிக்கலுக்குள்ள சிக்க மாட்டீர்கள். எத்தனை பேர் புரியுது அருமையானவர்களே? ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஆகனால்தான் ஞானி சொல்கிறான், எப்பா எதை காத்து கொள்ளுகிறாயோ இல்லையோ உன் இருதயத்தை காத்துக்கொள், அதுக்குள்ள விஷம் ஊத்திராது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவிசுவாசத்தை உள்ள விட்டுறாத. அது என்ன செய்யும்? மன ரம்யத்தை கசப்பாக மாற்றிவிடும். எல்லா காவலோடும் இருதயத்தை காத்துக்கொள். நீ இருதயத்தை காத்துக்கொள்ளவில்லை என்றால், நான் இப்படி சொல்றேன், இன்னைக்கு இந்த செய்தியை கேட்கிற அநேகருடைய இருதயத்திலிருந்து ஜீவ ஊற்றுக்கு பதிலாக மரண ஊற்று வருது. ம் நீங்க நித்திய விருந்தை அனுபவிக்க வேண்டிய நீங்கள் நித்திய துன்பத்தை அனுபவிக்கிறீர்கள், நித்திய பயத்தை அனுபவிக்கிறீர்கள், நித்திய கவலையை அனுபவிக்கிறீர்கள்.
You are not called for such a life. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு நீங்கள் அழைக்கப்படவில்லை அருமையானவர்களே. அவருடைய சந்தோஷம் வாசிக்கணுமா உங்களுக்கு? பல முறை வாசித்திருக்கேன் பாருங்க. ஆ? என்னுடைய சமாதானத்தை தருகிறார். அது என்ன செய்யும்? உலகம் தரக்கூடிய சமாதானத்தை போலல்ல. அது என்ன செய்யும்னா, சீறுகிற நெருப்புக்குள்ளேயும் நீங்க சமாதானத்தை என்ஜாய் பண்ணுவீங்க. சிங்கக்கபிக்குள்ளேயும் அந்த மனரம்யத்தை என்ஜாய் பண்ணுவீருங்க. சிலுவையிலே அவர் அதை என்ஜாய் பண்ணாருங்க. அவர் உங்களையும் என்னையும் சிலுவையிலே பார்த்து சந்தோஷமா இருந்தாராங்க. ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. நான் அதை வாசிக்கிறேன் உங்களுக்கு. பல முறை வாசித்தாலும் அங்கே நீதிமொழிகள் நாலாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே, the book of Proverbs chapter four verse twenty three, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்றும் புறப்படும், மரண ஊற்றும் புறப்படும். அநேக நைன்டி பர்சன்ட் நல்ல விசுவாசியுடைய இருதயத்திலிருந்து மரணம் தான் ஊற்றெடுக்குது, தோல்வி தான் ஊற்றெடுக்குது, பயம்தான் ஊற்றெடுக்கு. ஏன்? அந்த காவலை காக்க நீங்கள் தவறி விட்டீர்கள். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள். நீங்க அதுக்குள்ள விஷத்தை விதைக்கிறீங்க, சுய நீதியை விதைக்கிறீங்க, மனுஷ நீதியை விதைக்கிறீங்க. கிறிஸ்துவுக்குள் நாங்கள் யார் என்பதை போதிக்கிற போதனைகளை மாத்திரம் ஒரு தொண்ணூறு நாள் கேளுங்கங்க, உங்கள் பிரச்சனைகளை தேடியும் காணாதிருப்பீர்கள். அருமையானவர்களே, ஆமாம், நிறைய டெஸ்டிமனிஸ் இருக்குங்க. Oh, thank you Lord, what a loving daddy. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் நம்முடைய இருதயத்தை தேவன் சூப்பர் நேச்சுரலாக டிசைன் பண்ணியிருக்கிறாருங்க. உங்களுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களும் இங்கேருந்து தான் வரும், வெளியேருந்து உள்ளே வர வேண்டியதில்லை, உள்ளே இருந்து தான். எல்லா காவலோடும் இருதயத்தை காத்து கொள்ளணும். இல்லைன்னா அது சோர்ந்து போயிடும், நம்பிக்கையை இழந்து போயிடும். ஹல்லேலூயா. சத்தியத்தை சரியாக அறிந்தவர்கள் நித்திய விருந்தை சிறைச்சாலைக்குள்ளேயும் அனுபவித்தார்களா இல்லையா அருமையானவர்களே? அவர் அருளும் நித்திய விருந்து, நிரந்தர விருந்து, overflowing dinner, feast. Hallelujah. Oh, what a loving daddy. Paul எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் இந்த விருந்தை நிரந்தரமாக அனுபவித்தாருங்க. எந்த சூழ்நிலையிலும் அவன் தான் சொல்றான், நான் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன். எல்லா சூழ்நிலையும் நான் மனரம்யமாக இருப்பேன். அப்படி வாழுகிறவர்கள் இருக்கிறார்கள் அருமையானவர்களே. நான் பெயர் சொல்லி சொல்ல விரும்பலை. சூழ்நிலைகள் சாதகமாக இல்லை, ஆனால் மனரம்யமாக இருக்காங்க, விருந்து சாப்பிட்றாங்க, மனதில் குதூகலமாக இருக்காங்க. என்ன நடக்குது? சிறைச்சாலை கதவு தானாக திறக்குகிறது. அந்த சிங்கக்கபியின் சிங்கத்தின் வாய்கள் தானாகவே கட்டப்படுகின்றன. சீறுகிற நெருப்புக்குள்ள வேற இன்னொருத்தரும் தேவ தூதன் வந்து என்ன செய்யுது? இவங்க முடி கூட கருகவில்லை. தூக்கி போட்டவர்கள் செத்து போனாங்க நெருப்பில், ஆனால் இவர்கள் முடி கூட கருகவில்லை. ஏன்? எப்பொழுதும் நித்திய விருந்து. என்னோடு சொல்லுகிறீர்களா? இன்றைக்கு ஒரு டிசிஷன் எடுங்கங்க, என் இருதயத்தை காத்துக்கொள்ளுவேன், எப்பொழுது நான் ஜாலியாக தான் இருப்பேன். சிம்பிள் தானேங்க. எல்லாருக்கும் ஜாலியாக இருக்கிறத விரும்புகிறீங்களா? சரி, சில சின்ன பிள்ளைகள்லாம் இதை பார்க்கலாம். தீப்தி திருச்சியிலேருந்து நீ மகளை இதை பார்க்குறா. அங்கிளுக்கு seventy three years old, one நீ வந்து நைன்டீன் இயர்ஸு. ஐயா எழுபத்தி மூணு ஆ வயது ஆன பிறகும் எனக்கு ஜாலியாக இருக்க தான் பிடிக்குதுங்க. ம அப்போ மனரம்மியமாக இருக்கிறதா பிடிக்கிறது, குதூகலமாக இருக்கிறதா பிடிக்கிறதுங்க. ஐயா இதை நீ பெற்றுக்கொள்ளுவது ஒரு முடியாத காரியம் அல்ல. அது ஒன்றும் பெரிய குதிரை கொம்பு இல்லை. வாழ்க்கையை வீணாக்கி விடாதீர்கள் அருமையானவர்களே. அறுபத்தைந்து வயதுங்க அருமையானவர்களே. நான் பிறந்ததே கிறிஸ்தவ குடும்பத்தில். எத்தனாயிரம் பிரசங்கம் கேட்டிருப்போம். வார வாரம் ஒரு சர்வீஸ் கூட தப்புறதில்லை. எல்லா பிரசங்கத்திலையும் அந்த ஊற்றில் மண்ணள்ளி போட்டாங்க. அப்படிலாம் ஈஸியாக ஆண்டவர் ஒன்றும் ஆசீர்வதிக்க மாட்டார். உனக்கு தகுதி கிடையாது. ஆ அவர் உன் மேலே கோபமாக இருக்கார். உன் ஜபத்தை இன்க்ரீஸ் பண்ணு, உன் சாங்டிஃபிகேஷனை. இதே தான் பிரசங்கம். உள்ளே போகும்போது அரைகுறை சந்தோஷமாக போவோம், வெளியே வரும்போது நித்திய விருந்துக்கு பதிலாக நித்திய துக்கமாக்கி விட்டுருவாங்க. அறுபத்தஞ்சு வருஷம் வாழலைங்க, இப்போ எட்டு வருஷமாக தான் நல்லா இருக்கிறவங்க. அதனால தான் ஏங்கி ஏங்கி உங்கள்கிட்ட பேசுகிறேன். எப்படி வாழ வேண்டிய நீங்கள் நடுத்தருவில் நிற்கலாமா? இதனாலே நித்தமும் தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது அல்லவா? நித்திய விருந்தை அனுபவிக்க வேண்டிய நீங்கள் நித்திய நிந்தையை அனுபவித்து கொண்டு இருக்கிறதுனால உங்களை அழைத்த உங்கள் தகப்பனாகிய தேவனுடைய இருதயம், அவர் வந்து என்ன சொல்றாரு? எனக்கு ஒன்று எனக்கு என்னப்பா இருக்கு, என் நாமம் உன்னால தூஷிக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. ஓ பாருங்க, எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் பவுல் அந்த நித்திய விருந்தை நல்லா என்ஜாய் பண்ணா அதற்கு சில பேசிக் காரணம் சொல்லட்டுமா? ம் நான் அடிக்கடி சொல்றதாங்க. முதலாவது, எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக தான் நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை அறிந்தான். சிறைச்சாலைக்குள்ளே போட்டாலும் நன்மைக்கு ஏதுவாக தான் அதை மாற்றி கொண்டான். புக்கை எழுத ஆரம்பிச்சிருவார், நிருபங்கள் எழுத ஆரம்பிச்சிருவார், ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிச்சிருவார். ஒரு புக்கை எழுதின உடனே ஜெயில் திறந்துடும். தீமையை நன்மையாக மாற்றிக்கொள்ள வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கிறது அருமையானவர்களே. அவன் அப்படிதான் மாற்றிட்டாங்க. பவுல் மாத்திரம் உள்ள ஜாலியாக இல்லைன்னு வைங்களேன், மனரம்யமாக இல்லைன்னு வைங்களேன், அந்த சிறைச்சாலை கதவு ஒரு நாளும் திறக்காது. எங்கே துதி உண்டோ அங்கே விடுதலை உண்டு, சூப்பர் நேச்சுரல் விடுதலை உண்டு மகனே மகளே. ஓ அப்போ எப்போ உன்னால் அந்த குதூகலத்தை காத்து கொள்ள முடியும்? எப்பா எனக்கு நடக்கிறது எல்லாம் சக்ஸஸுக்கு நேராக தான் நான் பயணம் பண்ணி கொண்டு இருக்கிறேன். First knowledge. Number two, எதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், you are already you are more than a conqueror. நீங்கள் ஆல்ரெடி முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறீர்கள். முற்றிலும் ஜெயம் கொண்டவர்களாக இருக்கிறவங்க. What a great truth. அப்படின்னா என்ன பொருள்?
எந்த வாதையும் என்ன தொட முடியாது, எந்த விபத்தும் என்ன தொட முடியாது, எந்த பற்றாக்குறை என்ன தொட முடியாதுங்க. ஐ ஆம் முற்றிலும் ஜெயம் கொண்டவன். இந்த நாலேஜ் தாங்க அவனுடைய மனதை காத்து கொண்டது. எல்லா காவலோடும் இருதயத்தை காத்து கொள்ள அவனுக்கு இருந்த ரெண்டாவது நாலேஜை முற்றிலும் ஜெயம் கொண்டவர்களாக இருக்கிறோம். மூன்றாவது அவனுக்கு ஒரு நாலேஜ் இருந்த என்ன நாலேஜ் தெரியுமா? என்ன ஒருத்தர் பலப்படுத்துகிறார்ப்பா, என்னை பலப்படுத்துகிறவர் எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார், எனவே என்னால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ரைட்? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆமாம், இந்த ட்ரூத்தை நீங்கள் மெடிடேட் பண்ணுங்க. அதை தான் நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். அருமையானவர்களே, நம்ம எல்லாரும் அடுத்த லெவல் போகிறோங்க. ஆமாம் ஆமாம், இந்த வருஷம் நித்திய பேரின்ப ஆண்டு. இந்த பேரின்பத்தை நாம் அனுபவிக்க துவங்கி விட்டோம். அடுத்த வருஷத்தில் இதை விட அடுத்த லெவல் போக போகிறோம். எத்தனை பேர் புரியுதுங்க? சாதாரண வாழ்க்கைக்கு வாழ வாழ்ந்து விட்டு போகலாம் என்றால் என்னுடைய செய்தியை கேட்கவே வேண்டாங்க. ஐயா அங்கிள் எனக்கு பிரச்சனை தீர்ந்தா போதுன்னு என் செய்தியை கேட்க வேண்டாம். ஐயா உன் மூலமாகத்தான் உலகத்தை ஆசீர்வதிக்க முடியும் அவராலே. அதைத்தானே சொன்னார், உன்னுடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் போக வேண்டுமே. ஜனங்களை வாழ வைக்க வேண்டிய ஆசீர்வாத நதிகளாக நீ இருந்து கொண்டு இருக்கிறாயே. எப்பொழுது இந்த சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ள போகிறீர்கள்? ஹல்லேலூயா. ஓ, நான் உங்களுக்கு ஒரு சிம்பிள் சஜஷன் கொடுக்குறேங்க. நம்முடைய செய்தி அரை மணி நேர செய்தி ஒரு ஆயிரம் செய்தி இருக்குது JASS Ministries என்கிற யூடியூப்பில். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆஃப் அன் அவர் மெசேஜை முப்பது நாட்கள் கேட்கணும். இதுவரைக்கும் கேட்க துவங்காதவர்கள் காலையிலே நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரா முன்னால் கூட எழும்புங்க. அல்லது நீங்கள் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பார்க்குறீங்க, கஷ்டமாக தான் இருக்குதா, அந்த ஜெபத்தை நிறுத்தி விட்டு அந்த வேளையிலே காலையில் எழுந்த உடனே முதல் செய்தி கேளுங்கள். இரவு ஒரு செய்தி கேளுங்க. நீங்கள் வேலைக்கு செல்லாத நபர்களாக இருந்தால் நாலு செய்தி கேளுங்க. முப்பது நாட்கள் கேளுங்கள். உங்கள் துன்பத்தை தேடியும் காணாதிருப்பீர்கள், அதற்கு மாறாக நித்திய விருந்தை அனுபவிப்பீர்கள் என்று ஆவியானவர் அருளுரைக்கிறார்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.